இது பச்சையாகவும் கிடைக்கும், இது ட்ரையாகவும் கிடைக்கும். பச்சையாக கிடைக்கிறது வந்து ஜூஸாக குடிச்சிக்கலாம். ஆனால் அது ஜூஸாக குடிக்கிறத விட அதில் வந்து ஜூஸை விட இந்த மாதிரி ட்ரையாக சாப்பிட்றது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து வயிறில் இருக்க எல்லா பிரச்சனைக்குமே இந்த பழம் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப நல்லது. இது கான்ஸ்டிபேஷன் இருக்காது. ரிச் இன் போன் டென்சிட்டிக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி நமக்கு வந்து இந்த எலும்பு சம்மந்தமான நோயெல்லாம் எதுவுமே நமக்கு வராது. பிள்ளைங்களுக்கு இப்போ இருந்தே நம்ம சின்னதுலேருந்தே இதை கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்களோட போனுக்கு, அவங்களோட மசில்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. நியூட்ரிஷனாக என்ன இருக்குன்னா vitamin A, C, calcium, iron, potassium, magnesium எல்லாம் அதிகமாக இருக்குது. Sodium, carbohydrate, fibre, sugar, protein. Sugar patients மட்டும் இதை அதிகம் சாப்பிட வேண்டாம், ஏன்னா இதில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. மற்றபடி மற்றவங்க எல்லாருமே இதை ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்சி எப்போ கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை ஒரு ஒன்றோ ரெண்டோ நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடும்போது அந்த ப்ரெக்னன்சி கான்ஸ்டிபேஷனை நம்ம தவிர்த்துக்கலாம்.